என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். ஆடி கிருத்தியை முன்னிட்டு உங்கள் நீங்கள் எப்படி உங்கள் இல்லங்களில் பூஜை வழிபாடு செய்வது என்பதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஆன்மீக பதிவு பஞ்சபக்ஷ ரீதியாக உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். நீங்கள் உங் ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஜனனகால ஜாதகங்களும் தனித்தனியாக இருக்கும், அதில் மாறுபாடுகளும் இருக்கும். உங்களுடைய நட்சத்திரம் என்ன, நட்சத்திர பச்சி அன்றைய வேலை. ஒரு சிலருக்கு வந்து இப்போது விருச்சிக ராசின்னு வச்சுங்களேன், ஏன்னா இந்த வருஷம் வரக்கூடிய ஆடிக்கிருத்திகை வல்லூறு பச்சியில் வருது. அப்போ தனுசும் வி விருச்சகமும் வந்து பார்த்திங்கன்னா கோழியுடைய பச்சியாக வரும். அப்போ உங்களுடைய நட்சத்திரம் என் எப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு, ஏன்னா வல்லூருக்கும் கோழிக்கும் ஆகாது இப்படி. ஏன்னா இந்த ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மேலோட்டமாக தான் உங்களுக்கு பச்சையை பற்றியெல்லாம் நிறைய கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறேன். ஆனால் உங்கள் ஜனனகால ஜாதகங்கள் அடிப்படையில் இந்த பச்சிக்கு ஆப்போசிட் பச்சியெல்லாம் வந்து அன்னைக்கு வர்றது வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஏருக்கு மாறாக போயிடும். நீங்கள் சாமி கும்பிட்டும் அதில் வந்து பலன் இருக்காது. அப்போது நீங்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகங்களில் உங்களுடைய நட்சத்திர பச்சி தெரியாதவங்க, இல்லை நட்சத்திரம் தெரிஞ்சாவே போதும் உங்களுக்கு பச்சி என்னங்கிறது நான் சொல்லிடுறேன். உங்களுடைய பெயர் மூலியமாக பெயருக்கு உண்டான பச்சி என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதன் பிரகாரம் முருகப்பெருமானுக்கு எப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றவாறு உங்களுடைய வீட்டில் நீங்கள் பூஜை வழிபாடுகளை வந்து நீங்கள் இந்த வருடம் நீங்கள் பண்ணிக்கிங்க. ஏன்னா இந்த வருடம் வல்லூறு பச்சியில் தான் ஆடி கிருத்திகை வருது. அது மட்டும் இல்லை, இந்த ஆடி கிருத்திகை என்பது ஆன்மீக ரீதியாக ஒரு பக்கம் இருந்தாலும் அறிவியல் ரீதியாகவும் அன்று இந்த பூமி பிரகாசம் அடைந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தருணம். உடல் சுத்திகரிக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய இரத்த அணுக்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பெறக்கூடிய ஒரு நாள் அந்த நாள். ஆன்மீகத்தில் உங்களுடைய ஆன்மா இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய உடல் அப்படிங்கிறது வந்து மிகுந்த ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கி உள்ள காலங்களில் நிறைய பேர் தூக்கம் இல்லாதது, நிறைய பிரச்சனை, கைவலி, கால்வலி, இப்படி அதிக ஒரு மைண்டு சரியான ஒரு விதத்தில் இல்லாமல் பல பிரச்சனைகள் இருப்பீங்க. ஒரு பிஸ்னஸ்னாவே உங்கள் மைண்ட் நல்லா ஃப்ரீயாக இருக்கணும். இல்லை வேலைக்கு போனால் கூட நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்தீங்கன்னா கூட அங்கே உங்களுக்கு ஏதாவது பல பிரச்சனைகள் வரும். அப்போ எந்த பிரச்சனை, ஏன்னா பிரச்சனைகளை வந்து வர்றதை வந்து யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறதுங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆடி கிருத்திகையை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா வல்லூறு பச்சியில் வர்றதுனால பெருமாளுடைய அனுகிரகம் பெற்ற ஆடி கிருத்திகை இந்த வருடம், அம்பாளுடைய மாதம். இது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு விஷயங்களாக வருது. இதை வந்து நீங்கள் எல்லோரும் பயன்படுத்திக்கிங்க. நிச்சயம் இந்த வீடியோவை பார்க்குறவங்க கண்டிப்பாக ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுக்குங்க. இது உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும்.
உங்களுடைய ஆன்மீக பலமும் அறிவியல் பலமும் உங்களுடைய உடல் ஆரோக்கிய தன்மையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இந்த ஆடி கிருத்திகை. இதை சரியாக பயன்படுத்திக்கிங்க. உங்களுடைய குழந்தைகள் நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களுடைய குழந்தைகள் ஒழுக்கத்துடனும் ஆன்மீக பற்றுதலுடனும் வாழணும்னு நினச்சிங்கன்னா, இந்த ஆடி கிருத்திகையை உங்கள் குழந்தைகளுடைய பச்சி என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்றவாறு பூஜை முறைகளை செஞ்சு பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம்.